சிட்டி லை பிக்சர்ஸ் சார்பாக டூ கே லவ் ஸ்டோரி படத்தை தயாரித்த அன்பு தயாரிப்பாளர் விக்னேஷ் சுப்பிரமணிய அவர்களுக்கும் இந்த படத்தில் பணியாற்றிய அனைத்து நடிகை நடிகைகளுக்கும் அனைத்து டெக்னீஷியன்களுக்கும் இந்த விழாவின் கதாநாயகன் ஜாகூர் இருந்தாலும் கதாநாயகி இருந்தாலும் இன்னும் நல்ல படங்கள் விழாவி நாயர்கள் புரட்ச வந்து விழா நாயகன் அவங்களுக்கெல்லாம் அடுத்த போடுற ஃபங்க்ஷன் இங்கே வந்து கூடிய அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி காந்த வணக்கத்தை இங்கே இரங்கூப்பி தெரிவித்துக் கொள்கின்றேன் முதல்ல பேசக்கும்னால இங்கே இருக்கிற மீடியாஸ் நண்பர்கள் சகோதரர்கள் எல்லாம் இன்னும் இந்த படத்துக்கு ராமராஜ் வந்திருக்காரு இந்த படத்துக்கு வந்திருக்க ராமராஜன் என்ன விஷயமா இருக்குமோனு ஒரு சின்ன சுழப்பம் இருக்கும் ஏன்னா எதுவுமே அந்த வந்து படத்துக்கு ப்ரெஸ் பண்ணி நான் போனது கிடையாது அது நான் வந்திருக்க காரணம் என்னென்னா அந்த உரிய டைரக்டர் சுசீந்திரன் சார் அவர் நல்ல ஒரு வெல்விஷர்ஸ் ஒரு குவாலிட்டியாக படம் இருக்க நல்ல டைரக்டர் சுசீந்திரன் அவருடைய மாமா அவர்கள் கலைச்செல்வன் மனப்பாறை அவர் ஏன் அவர் தான் அங்கே கூப்பிட்டாரு ஏன் நான் கலைச்செவன் கூப்பிட்டு உடனே இதுக்கு வந்துக்கேன்னா முதன் முதலாக அறிமுகம் நம்ம ஊர் நல்ல ஒரு படத்துக்கு தயாரித்த இருந்த சிவராம்தாஸ் கூட அண்ணன் கலெக்சர் ஆகணும் ஒரு ஃபைனான்சியர் அவர் இந்த படத்தை எடுத்தவர் அவருடைய பத்து நண்பர் அவருடைய அழைப்பின் பேரெலாம் இந்த படத்தை கலந்துக்கிட்டேன் கலந்துக்கிட்டேன் ரொம்ப சந்தோஷம் சுசீல் சார் ஏற்கனவே அந்த மாரிலிதிக்க ராஜனே சுசீலாக பார்க்கும்போது எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம் ஒரு நல்ல மனிதர் நல்ல டைரக்டர் இன்றைக்கி வந்து எல்லார் வாயிலையும் முன்முழுக்கிற சினிமாவுடைய வார்த்தை வந்து டூ கேட்ஸ் டூ கிட்ஸ் டூ கிட்ஸ் டூ கேட் சொல்கிறாங்க லவ் ஸ்டோரின்றது பொதுவாகவே இல்லாத இந்த காலம் அந்த காலம்ல இனிமே வர போகிற காலமே லவ் ஸ்டோரி என்ன நிற்கணும் காதலுங்கிறது நம்ம மனசை விட்டு அகலாத குன்றும் அந்த லவ் ஸ்டோரியை கரெக்டா சொன்னால் கண்டிப்பாக மக்கள் ஏற்றுக்கொள்ள காலகட்டம் தான் சினிமா ஃபர்ஸ்ட் நம்ம எஸ்கேப் பார்த்தா லவ் ஸ்டோரி தான் ஆனா எல்லாரும் புழங்க வார்த்தையை சொல்ற அந்த தூக்கிய லவ் ஸ்டோரின்னு சொல்லும்போது ஈஸியா மக்களுக்கு புரியும் பார்க்கணும்னு ஒரு ஆர்வம் வரும் ரெண்டு பாட்டு போட்டு காமிச்சாங்க அது என்னை டெல்லு எல்லாருமே நல்லா அப்படி இருக்காங்க கேமராமேன் எடிட்டர் அருமையாக பிடிக்காங்க கண்டிப்பாக பிசினஸ் லவ் ஸ்டோரியில் ஏதோ ஒரு விஷயம் இருந்திருக்கும் மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை அந்த ஆரம்பம் கொஞ்சம் போகும் இன்ட்ரோடு அதுக்கப்புறம் பாட்டு போயிட்டு கிளை மாதம் போகும்போது நல்ல விஷயங்களை சொன்னால் கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அந்த படத்தை மக்களிடையே கொண்டு வச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த முதல்வர்கள் என்று சொன்னால் இந்த பத்திரிக்கையாளர் தான் சொல்லணும் ஏன்னா நீங்கள் சொன்னால் தான் அவங்க கேட்பாங்க நீங்கள் சொல்லியிருக்கீங்க ரிலீஸ் படம் ரீஸ் வெளியே வரும்போது ஒன்றும் இழுக்கிடுவீங்க சொல்லுங்கள் சொல்லுங்க சொல்லுங்க முந்தினா அப்படி கிடையாது இப்போ எல்லாம் சொன்னால் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லி உடனே விமர்சனம் கொடுத்துட்றாங்க அதனால் மக்கள் அதிலே தெளிக்கிறான் படம் நல்லா இல்லை அப்படின்னு ஆனால் இந்த காலத்துல தோல்வியாக இருக்கலாம் ரீவியன் சப்ஜெக்ட் ஃபேமிலி சப்ஜெக்ட் சி சப்ஜெக்ட் லவ் ஸ்டோரி லவ் ஸ்டோரி இன்றைக்கும் பெரிய அது புதுமுகமாக இருக்காங்க நிச்சயமாக காதல் கதை கழிச்சா மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு படமாக அமையும் இதோட இந்த நேரத்தில் வந்து அந்த காலத்தில் சொல்லுவாங்க ஏ சென்டர் பி சென்டர் சி சென்டர்னு இந்த படம் ஏ சென்டர் சூப்பராக போச்சு பிஎன்சி அருமையாக போகும் ஏ சென்டர் போகணும் அது மாதிரி ஏ சென்டர் பிஎன்சி சொல்கிற மாதிரி இன்னைக்கு ப்ரொடக்ஷன் வந்து ஏ ப்ரொடக்ஷன் பி ப்ரொடக்ஷன் சி ப்ரொடக்ஷன் ஏ ப்ரொடக்ஷன் படத்துக்கு வந்து இன்னைக்கு எதுவுமே தேவையில்லை ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ண போகிறாங்க அந்த படம் ஓட போது ஒரு மாதம் காசு அள்ளி போகிறோம் ஆனால் அடுத்து பி நடுத்தர தயாரிப்பாளர்கள் அதோட சி இன்னும் குறைந்த தயாரிப்பாளர்கள் அவங்க வந்து படத்தை பெரிய விஷயம் அந்த வகையில் இந்த புதுமுகளை போட்டு இந்த படத்தை தயாரித்த விக்னேஷ் சுப்பிரமணிய நான் மனதார பாராட்டுகின்றேன் இது போல படம் தயாரிப்பாக முன்வர வேண்டும் படத்தை நல்ல படத்தை நல்ல டைரக்டர் வைத்து பண்ணால் கண்டிப்பாக படம் ஓடும் ஓடாமல் சினிமாவுக்கு ஆள் இருக்காங்க என்ன இருந்தாலும் சினிமா தான் அந்த சினிமாவும் பொழுதுபோக்காக இருக்கணும் லவ் ரொமான்ஸ் காமெடி ஃபைட்டு பாட்டு எல்லாம் கொடுத்து ஒரு நல்ல மெசேஜ் சொன்னால் கண்டிப்பாக படம் சக்ஸஸ் ஆகும் அதில் வந்து உண்மையிலே சாக பெரிய ஒரு கில்லாடி ஒரு கிரியேட்டாக ஒரு நல்ல ஒரு ஏர் இண்டியாக பண்ணக்கூடியவர் க்ளாரிட்டியாக பண்ணக்கூடிய டேரக்டர் சார் அவர் படம் வந்த படம் இல்லை ஃப்யூச்சரில் விஷயம் கண்டிப்பாக நல்ல விஷயம் வச்சுருப்பார் நீங்களும் நல்லபடியாக கொண்டு சேர்க்கணும் நல்லா தான் எந்த பொருள் இருந்தாலும் பரவாயில்ல மேற்கொண்டு கொஞ்சம் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிற மேலே சொல்லியிருப்பாங்க புது உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் ஏன்னா நானும் எல்லா நடிகர்களுமே புதுமோ அந்தவுடன் தான் ஆனால் புதும வழிகளுக்கு வாழ்த்துக்கள் அனைவரும் படம் எல்லாருமே மறுபடியோட ஜெயப்பாசெல்லாம் நான் பல படம் பார்த்துருக்கேன் அவர் என் படம் எப்படியாவது ஒரு தலை போடலாம்னு நான் கற்றுக்கு என்ன செய்ய முடியும் இன்னும் சாமி கூட சமையல் முடிக்காங்க பார்த்து தெரியல அதெல்லாம் ஃபேமிலியாக வந்தீங்க அதில் வந்தீங்கன்னு தெரியல அதில் ஃபேமிலி அந்த படத்தில் வினோதன் சொல்லும் போது பேர் என்ன நம்ம பேர் பார்த்தா அவங்க பார்த்தா படைக்கு வந்தாங்க ஆளு தெரியல மாறிடுறாங்க என்ன முடியலை பற்றி தெரில ஸோ அது மாதிரி ஜெயபிரகாஷ் சார் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கான பார்த்துக்காது என்னுடைய சப்ஜெக்ட்ல ஒரு கேரக்டர் வருமான வச்சு நான் மூவ் பண்ண முடியல அது மாதிரி நடித்த நடிகர்கள் எல்லாருமே மறுபடியும் தொடர்ந்து படம் பண்ணணும் அதுல எல்லா டெக்னீஷியன் அருமையாக டெக்னீஷியன் படம் வரணும் இன்னும் சொல்ல போனா இந்த படம் அறிமுகமான கதான அவர் மேற்கொண்டு படம் பண்ணணும் அது மாதிரி சுசீதன் சாருக்கு மிகப்பெரிய ஒரு அருமையான டைரக்டர் ரெண்டு பேர் வாங்கி இந்த படத்தை தயாரிப்போருக்கு அவர் நூறுரூவா போட்டா ஐம்பது ரூபா லாக வேண்டாம் முப்பது ரூபா போதும் இருபது ரூபா அந்த படம் போட்ட முதலுக்கு மோசம் இல்லாம ஒரு சின்ன லாபம் வந்தாலே திரைப்படத்துறை முக பிரம்மா இருக்க வேண்டும் அனைவரும் திரைப்படத்தை தயாரிக்கிற எண்ணம் அந்த தைரியம் அந்த தன்னம்பிக்கை வர வேண்டும் ஏன்னா இடத்தை எடுத்தா போன வச்சு ஏதோ ஒன்னா சந்தி ஒரு நல்ல படத்தை சொன்ன மாதிரி இந்த படம் தேர்ட்டி டேஸ் மேக்சிமம் அவ்வளவுதான் நான் பண்ண கணக்கு அவ்வளவுதான் அதுக்கு மேல ஒவ்வொரு இந்தியா பிலிம் டக்கு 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 டக்குன்னு முடிப்பாங்க ஒன்பது பண்ண மாட்டாங்க இப்ப கூட கீப் பண்றதுனால சிப்பூசினால வந்துட்டே இருப்பாங்க ஆனால் தேர்ட்டி எயிட் அது மேலே ஒரு படத்தை பண்ணி அதுக்கு டூ கே லவ் ஸ்டோரி பேர் வச்சு இந்த காலத்துக்கு பிறந்த மாதிரி ஒரு காதல் கதை எடுத்து முடிஞ்சிருக்கும் அருமைக்குரிய அன்பு சகோதரர் அருமைக்குரிய டைரக்டர் சோசியன் சார் அந்த உணமார்ந்த வாழ்த்துக்களை கூறி இது நடித்த நடிகை இருக்கும் அனைவருக்கும் மென்மேலும் நீங்கள் வர வேண்டும் தொடர்ந்து படங்கள் பண்ண வேண்டும் மென்மேல் மென்மேல் படங்கள் புக்கால் நினைப்பு வட்டப்படை நிச்சயமாக நல்லா இருக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நீங்கள் இருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகங்களுக்கும் எனது வணக்கத்தை கூறி வழிபடுகின்றேன் நன்றி வணக்கம்